AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஆடி மாதத்தில் அம்மன் கூழ் விருந்து உண்ணும் வழக்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது என்னன்னாக்கா ஆன்மீகத்தில் ஒரு காரணமும் அறிவியலாக ஒரு காரணமும் வந்து இதுக்கு வந்து சொல்லப்படுகிறது. ஆன்மீக காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு முறை ஜமதக்னி அப்படிங்கிற முனிவரை வந்து கத்யாசுரன் அவனுடைய மகன்கள் வந்து கொன்று விட்டனர். இதை அறிந்த ஜமதக்னி முனிவரினுடைய பதிவிரதையான ரேணுகா தேவி வந்து தீ மூட்டி அந்த தீயில் தானும் வந்து உயிரோட துணிஞ்சிடுறான். அப்போ வந்து அந்த தீயில் அவ இறங்குறப்போ வருண பகவான் என்ன பண்ணுறாருன்னா மழையாக பொழிந்து அந்த தீயினை வந்து அணைச்சிடுறாரு. அப்பொழுது வந்து அவள் தீயில இறங்கினதுனால அவளோட உடம்புல வந்து கொப்புளங்கள்லாம் வருது. மேலும் வந்து அவளுடைய உடம்புல இருந்த ஆடையெல்லாம் எரிஞ்சு போனதுனால அவளுடைய அந்த மானத்தை காப்பதற்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வேப்பிலை மரத்தை இருக்கக்கூடிய அந்த வேப்பிலையெல்லாம் எடுத்து அவர் வந்து ஒரு உடையாக வந்து அணிந்து கொள்கிறார். அப்பொழுது வந்து அவளுக்கு பசி எடுக்கிறப்போ அங்கே இருக்கிறவாள்கிட்ட போய் பசிக்கு உணவளிக்கும் மாதிரி கேட்குறப்போ அவள் வந்து என்ன பண்ணுறானாக்கா அந்த கம்பு, கேழ்வரகு, அப்புறம் இளநீர், பச்சரிசி எல்லாம் வந்து அவளுக்கு கொடுக்குறப்போ அந்த ரேணுகா தேவி வந்து அதை வந்து அந்த அரிசி, கம்பு, கேழ்வரகெல்லாம் கூழாக காய்ச்சி குடிக்கிறாளாம். இளநீரை வந்து குடித்து தன்னுடைய பசியை வந்து ஆற்றிக்கொள்கிறார். அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் வந்து சிவபெருமான் வந்து தோன்றி, நீ உன்னுடைய மானத்தை மறைப்பதற்காக உபயோகப்படுத்திய இந்த வேப்பிலை வந்து மக்களினுடைய அம்மை நோய்க்கு வந்து ஒரு மருந்தாக இருக்கட்டும், மற்றபடி இந்த அரிசி, கம்பு, கேழ்வரகு அதெல்லாம் வந்து சிறந்த உணவாகவும் இளநீர் வந்து நல்ல இளநீராகவும் இருக்கிறதுக்கு நான் வந்து வரமளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து வரமளிச்சிடாராம். அதனால தான் வந்து ஆடி மாதத்தில் வந்து அம்பாளுக்கு வேப்பிலை, இளநீர், அப்புறம் இந்த கூழ்வார்த்து விருந்து கொடுக்கறது அப்படிங்கிற வழக்கம்லாம் வந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அறிவியல் காரணம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம வந்து ஒரு பழமொழியை வந்து கேட்டிருக்கோம், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படிங்கிறது. அதாவது ஆடிக்காற்று வந்து அவ்வளோ ஒரு பலமான காற்றாக வீசும், அதனால அம்மிக்கல்லும் பறந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆனாக்கா இந்த பழமொழி வந்து எப்படின்னாக்கா ஆடிக்காற்றில் அம்மையும் பறந்து போகும் அப்படிங்கிறது தான் உண்மையான இது. இது நாளளவில் மருவி இந்த ஆடிக்காற்றில் அம்மையும் பறக்கும் அப்படின்னு மாறிட்டதாக வந்து சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ஆடிக்காற்றில் வந்து எப்படின்னா ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த குளிர்காற்றை வந்து இந்த அம்மை கண்டவர்கள் வந்து சுவாசிக்கும் பொழுது அவருடைய அம்மை நோய் வந்து விரைவில் வந்து குணமடைந்து விடுமா. அதனால தான் வந்து ஆடிக்காற்றில் அம்மையும் பறந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டது. மேலும் வந்து அளவுக்கு அதிகமாக அந்த வீசக்கூடிய இந்த சூறை காற்றுனால மக்களுக்கு வந்து சளி, இருமல் போன்ற தொல்லையெல்லாம் வரும். அவ்வாறு அந்த தொல்லைகளிலிருந்து மக்களை வந்து காப்பாற்றிக்கணும்னாக்கா உடலில் வந்து எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கணும். அதுதான் இந்த கூழாகிய கம்பு கூழ், கேழ்வரகு, அரிசி கூழ் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி வந்து ஜாஸ்தி ஆகிடும். அதனால தான் வந்து இதை வந்து சாதாரணமாக சொன்னால் யாரும் செய்ய மாட்டா அப்படிங்கிறதுனால தான் ஆடி மாதம் வந்து அம்பாளுக்கு கூழ் வார்க்கக்கூடிய ஒரு விசேஷம் வந்து நடை நடைமுறைக்கு வந்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இதுதான் வந்து இந்த வேப்பிலையினுடைய மகத்துவம் மற்றும் இந்த ஆடிக்கூழினுடைய மகத்துவம். ஏன் இந்த ஆடி மாதத்தில் வந்து இந்த கூழ் மற்றும் வேப்பிலையெல்லாம் அம்பாளுக்கு படைக்கிறோம் அப்படிங்கிறது தான். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.